வணக்கம். வடலண்டன் என்பீல்ட் நாகபூஷணனுடைய திருவடிகளையும் கொழும்பு கதிரேசன் வீதியில் அமைந்திருக்கின்ற கதிர்வேலாயுத சுவாமியினுடைய திருவடிகளையும் சிரம் தாழ்த்தி கொண்டு, அடியார்களே, இலங்கை திருநாட்டினுடைய தலைநகராக விளங்கக்கூடிய கொழும்பிலே கதிரேசன் வீதியில் அமைந்திருக்கின்ற முருகப்பெருமானுடைய மகா கும்பாபிஷேகம் ஜூலை மாதம் ஏழாம் தேதி நடைபெற திருவருளும் குருவருளும் கூடியிருக்கின்றது. கதிர்வேலாயுத சுவாமி ஆலயம் பல்லெடுங்காலங்களுக்கு முன்பதாக வடபகுதியிலிருந்து கொழும்பு நோக்கி வருகை தந்த வர்த்தக பெருமக்களாலே தாங்கள் அன்றாடம் வழிபட வேணும் என்று ஒரு முருகன் ஆலயத்தை அமைத்து நித்திய நைமித்திக காமிக வழிபாடு நடைபெற்று வந்திருக்கின்ற அந்த முருகப்பெருமானுடைய தனிப்பெரும் கருணையினாலே முருகப்பெருமானுடைய ஆலயம் சிற்ப வேலைகள் நிறைந்த ஒரு உன்னதமான ஆலயமாக முற்றுமுழுதாக புனரமைப்பு செய்யப்பட்டு அழகிய வர்ணம் தீட்டி ஜூலை மாதம் ஏழாம் தேதி கதிர்வேலாயுத சுவாமியினுடைய மகா கும்பாபிஷேகம் நிகழ இருக்கிறது. ஜூலை மாதம் இரண்டாம் தேதி கிரிகள் ஆரம்பமாகி ஜூலை ஐந்தாம் ஆறாம் தேதி அடியவர்கள் தங்கள் கைகளால் எண்ணெய் காப்பு சாத்துகின்ற அற்புதமான இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு ஏழாம் தேதி நடைபெறுகின்ற முருகப்பெருமானுடைய மகா கும்பாபிஷேகத்தை கண்டுகளித்து நல்லருள் பெற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு, இந்த கும்பாபிஷேகம் என்பது பனிரெண்டு வருடங்களுக்கு நடைபெறுவது. நாம் கும்பாபிஷேகத்தை தரிசிப்பதனாலே ஒரு பன்னிரண்டு வருட காலங்கள் தரிசித்த பலனை முருகப்பெருமான் தந்தருள்வார்கள். தமிழருடைய வாழ்விலே இணைந்த தெய்வமாக முருகப்பெருமான் கந்தபுராண கலாச்சாரத்தோடு விளங்குகின்ற அந்த கதிர்வேலாயுத சுவாமியினுடைய கும்பாபிஷேகம் சிறப்பு நடைபெற்று எல்லோருக்கும் நல்லருள் தர வேண்டும் என்ற முருகப்பெருமானை பிரார்த்தனை செய்து அமைகிறோம். நன்றி, வணக்கம்.